வணக்கம். முக்கிய செய்திகள். இலங்கையில் இடம்பெற்ற கோர பஸ் விபத்து, பலி எண்ணிக்கை இருபத்தி இரண்டாக உயர்வு. ரஷ்யா அதிபர் உக்ரைனை நேரடி பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அழைப்பு. இன்று அதிகாலை நாலு முப்பது மணியளவில் இலங்கை போக்குவரத்துக்கு சொந்தமான பஸ் ஒன்று விபத்துக்குள்ளானதில் இருபத்தி ரெண்டு பயணிகள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இதில் குழந்தைகள், பெண்கள், வயோதிபர்கள் உட்பட இருபத்தி ரெண்டு பயணிகள் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் இந்த நாட்டை உலுக்கியிருக்கிறது. இன்று காலை நாலு முப்பது மணியளவில் கதிர்காமத்திலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இலங்கை பேருந்து ஒன்று இன்று அதிகாலை நாலு முப்பது மணியளவில் நுவரேலியா கொத்மலை கரண்டியா என்ற இடத்தில் விபத்துக்குள்ளானதில் இருபத்தி ரெண்டு பயணிகள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதில் பெண்கள், குழந்தைகள், வயோதிபர்கள் என உயிரிழந்திருக்கின்றனர். இந்த பேருந்து சாலையை விட்டு விலகி முன்னூற்றி ஐம்பது அடி பள்ளத்தில் விழுந்து நொறுங்கியது. இதில் எழுபது பயணிகள் பயணித்துள்ளனர். இருபத்தி ரெண்டு பேர் இதுவரை மரணமடைந்துள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. நாற்பது பொதுமக்கள் காயமுற்று மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதில் குழந்தைகள் உட்பட பலரும் இதில் காயமுற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கோர விபத்துக்கான காரணம் தற்போது விசாரணை நடைபெற்று வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன. இந்த நாட்டை உலுக்கிய இந்த கோர சம்பவமானது இன்றைய அன்னையர் தின நாளில் இடம்பெற்றிருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதில் பயணித்த பயணிகள் அனைவரும் அதிகாலை நாலு முப்பது மணியென்றபடியால் இதில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்திருப்பார்கள் என்றும், இந்த பேருந்து விபத்துக்கான காரணம் மக்கள் மத்தியில் பலதரப்பட்ட கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஒன்று, இந்த பேருந்து சாரதி நித்திரை தூக்கத்தால் இது நிகழ்ந்ததாகவும், அடுத்ததாக இந்த பாதை சிறிய ஒரு பாதையாகவும் வளைவான பாதையாகவும் இது ஒரு ஈரத்தன்மையான பாதையாகவும் இருப்பதால் இந்த சாரதி அதிவேகமாக வந்து இதை திருப்பியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாகவும், டயரில் காத்து குறைவாக இருந்ததால் ஒரு பக்கம் இழுக்கப்பட்டு இந்த பஸ் விபத்துக்குள்ளானதாக மக்கள் மத்தியிலே பலதரப்பட்ட கருத்துக்கள் கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
என்னதான் இருந்தாலும் இந்த அதிகாலை வேளை இவ்வளவு உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கிறது. இது ஒரு சாரதிகளின் கவலை இனம் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தற்பொழுது விபத்துக்கள் அதிகரித்த வண்ணம் இருப்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. தனியார் பேருந்துகளும் அரசாங்க பேருந்துகளும் ஏட்டிக்கு போட்டியாக இந்த வாகனங்களை செலுத்துவதால் வார விளைவுகளே இந்த விளைவுகள் என்பது இங்கு நாங்கள் குறிப்பிட்டேயாக வேண்டும். மக்களின் உயிரை கவனத்தில் எடுக்காது இந்த சாரதிகள் தமது உழைப்புக்காக இந்த வாகனங்களை வேகமாக பயணிப்பது, இந்த பஸ் விபத்துக்கள் அடிக்கடி நடந்து கொண்டிருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. தொடர்ச்சியாக இடம்பெறும் இந்த விபத்துக்கள் மிகவும் வேதனை அளிக்கின்றன. ஜனாதிபதி செயலகத்தால் இன்று விடுக்கப்பட்ட அறிவித்தலில் இந்த வீதி விபத்தில் உயிரிழந்த அனைவருக்கும் தலா பத்து லட்சம் ரூபாய் வழங்கப் போவதாக அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. என்னதான் இருந்தாலும் இந்த இழப்பீடு மக்களின் உயிர் உயிர்களுக்கு இணையாகாது. இந்த இழப்பீடுகளை இந்த வீதிகளை புனரமைப்பதற்கும் இந்த வீதிகளுக்கு தடுப்புச் சுவர் அமைத்து கொடுப்பதும் இந்த அரசாங்கத்தின் கடமையாகும். இப்படியான ஆபத்தான வீதிகளுக்கு பாதுகாப்பு கடமைகள் கட்டாயம் வைக்கப்பட வேண்டியது இந்த அரசாங்கத்தின் கடமையாகும். இந்த ஆபத்தான வீதிகள் மக்களுக்கு இன்னும் இன்னும் ஆபத்துகளை விளைவிக்கக்கூடியதாக இருப்பதால் இதை அரசாங்கம் கவனத்தில் எடுத்து இந்த வீதி புனரமைப்புக்காக இதுகளை செயல்பட வேண்டும் என்றும், இந்த மலை பிரதேசங்களில் பயணிக்கும் பேருந்துகள் அடிக்கடி இந்த விபத்துக்கள் சந்திப்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். இந்த பாதைகளை சீரமைத்து இதுக்கான பாதுகாப்பு வேலிகளை அமைத்து அதுக்கான வேக கட்டுப்பாடுகளையும் மிகவும் கடுமையாக்க வேண்டும் என்றும் இந்த அரசாங்கத்திடம் மக்கள் கோரி நிற்கிறார்கள். இனி உலக செய்திகள். ரஷ்ய அதிபர் நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தைக்கு வருமாறு உக்ரைனை அழைத்துள்ளார். உக்ரைன் ஒரு மாத யுத்த நிறுத்தத்துக்கு தயாராக இருப்பதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த யுத்த நிறுத்தம் யுத்தங்களை நிறுத்திவிட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என்றும் யுத்தத்தை நடத்தி கொண்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட முடியாது என்றும் உக்ரைனால் கூறப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியம் கூறுகையில் ரஷ்ய அதிபர் பேச்சுவார்த்தைக்கு வராவிடின் மேலும் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்று ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இதில் ரஷ்யாவின் ஆயில்கள் முற்றுமுழுதாக நிறுத்தப்படும் என்றும் ஐரோப்பிய ஒன்றியம் கூறியுள்ளது. ரஷ்ய அதிபர் யுத்த நிறுத்தத்துக்கு வராவிடின் மேலும் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்று பிரித்தானியா தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் கூறுகையில் ரஷ்யாவில் இருந்து வரும் ஆயில்கள் நிறுத்தப்படும் என்றும் நோர்ட் ஸ்ட்ரீம் ரெண்டு என்ற இந்த எரிவாயு குழாய் முற்றுமுழுதாக தடைப்படும் என்றும் ஐரோப்பிய ஒன்றியம் கூறியுள்ளது. ரஷ்யாவின் ஆயில்களுக்கு தடைகள் விதிக்கப்படும் என்றும் இந்த தடைகளால் ரஷ்யா பாதிக்கப்படும் என்றும் ஐரோப்பிய ஒன்றியம் கூறியிருக்கின்றது. நேற்றைய தினம் உக்ரைனில் நடைபெற்ற ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் சந்திப்பில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காணொலி வழியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார். ரஷ்யா சுதந்திர தினத்தில் இடம்பெற்ற சீனா ரஷ்யா ஒப்பந்தம் இந்த ஐரோப்பிய ஒன்றியங்களையும் அமெரிக்காவையும் கோபத்துக்குள்ளாக்கியிருக்கிறது. இதனையடுத்து ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் இணைந்து இந்த கூட்டு நடவடிக்கையில் இறங்கியுள்ளன. சீனாவும் ரஷ்யாவும் பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. நன்றி, வணக்கம்.